சட்டசபையில் திமுக ரகசிய வாக்கெடுப்பு கோரியதில் எந்தவித நியாயமும் இல்லை என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். கோவையில் பேசிய அவர், நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் காலம் காலமாக கடைபிடிக்கப்படும் நடைமுறைதான் தற்போதும் கடைபிடிக்கப்பட்டுள்ளதாகவும், ரகசிய வாக்கெடுப்புக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் எந்தவித சலுகையும் வழங்கப்படவில்லை என்றார். வாக்கெடுப்பின் போது சட்டமன்றத்தில் திமுக நடத்திய விவாதங்களும் அமளிகளும் தேவையில்லாதது எனவும் வைகோ குறிப்பிட்டார்.
எந்த சட்டமன்றத்திலும் எந்த நாடாளுமன்றத்திலும் ரகசிய வாக்கெடுப்பு, நம்பிக்கை வாக்கெடுப்பு என்பதே இல்லாத போது இல்லாத ஒன்றை கோருவதும், அடுத்து எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்கிறார், இப்பொழுது என்ன அவசரம், ஒரு வாரம் கழித்து நடத்தி கொள்ளலாமே. நான் மிகுந்த கவனத்தோடு பத்திரிகையாளர்களிடம் சுட்டி காட்டுகிறேன். இதே எதிர்க்கட்சி தலைவர் பதினைந்து நாள் அவகாசம் ஆளுநர் மாண்புமிகு வித்யாசாகர் ராவ் கொடுத்தவுடன் இது குதிரை பேரத்துக்கு வழிவகுக்கும், பதினைந்து நாள் அவகாசம் ஏன் கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். இப்பொழுது இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏன் நடத்த வேண்டும், ஒரு வாரம் அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டால், இன்றைக்கு சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் வைத்த கோரிக்கை எந்த விதத்திலும் நடைமுறைக்கு ஒவ்வாதது, மரபுகளில் இல்லாதது, சட்ட விதிகளில் பின்ப பின்பற்றப்படாதது.